வணக்கம் மாணவர்களே, க.பொ.த சாதாரண தர 2017ஆம் ஆண்டு விஞ்ஞான பாட வினாவிடை வகுப்பில் உங்களை சந்திப்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பகுதியிலே 1 தொடக்கம் 10 வரையான பல்தேர்வு வினாக்களும் அதற்கான விடைகளும் விளக்கங்களும் விளக்கங்களுக்கான ஆதாரங்களையும் நாம் இன்று கற்க இருக்கின்றோம். அதன்படி மாணவர்களே, முதலாவது வினா, பின்வரும் தாவரங்களில் வித்து மூடியிலி தாவரம் எது? இவ்வினாவிலே வித்து மூடியிலி தாவரம் என்பது வித்துக்கள் திறந்த நிலையிலே காணப்படுகின்ற தாவரமாகும். அதாவது மூடி இலி, மூடி இல்லாத என்ற பொருளிலே வித்து மூடியிலி தாவரம் என அழைக்கப்படுகின்றது. இதன்படி விடை 1 தென்னை, விடை 2 நெல், விடை 3 புல், விடை 4 பைனஸ். இதற்கான விடையாக எமக்கு அமைவது பைனஸ் ஆகும். விடைக்கான ஆதாரங்களை நாம் கருதும் போது தரம் 10 உயிர்கோளம் 13வது அலகிலே இதற்கான விடைகள் தரப்பட்டிருக்கின்றன. தென்னை என்பது தவறான விடையாகும். காரணம், தென்னை வித்து மூடியுளி ஒரு வித்திலை தாவரமாகும். அதற்கான ஆதாரம் இங்கே உங்களுக்கு காட்டப்படுகின்றது. புல் என்பது தவறான விடையாகும். இது வித்து மூடியுளி ஒரு வித்திலை தாவரமாகும். பைனஸ் என்பது சரியான விடையாகும். இது வித்து மூடியிலி தாவரமாகும். மாணவர்களே, பைனஸ் தாவரங்கள் இங்கே காட்டப்படுகின்றன. இவற்றை நீங்கள் மனத்தில் இருத்திக் கொள்வது அவசியமாகும். இதன்படி பின்வரும் தாவரங்களில் வித்து மூடியிலி தாவரமாக கருதப்படுவது என்ற வினாவிற்கான விடையாக பைனஸ் தாவரத்தை நாம் தெரிவு செய்ய முடியும். வினா 2, விசை திருப்பத்தின் அலகு. விடை 1 ஜூல் செகண்ட் -1, விடை 2 கிலோகிராம் மீட்டர் செகண்ட் -2, விடை 3 நியூட்டன் மீட்டர், விடை 4 நியூட்டன் மீட்டர் -2. இதற்கு விடையாக அமைவது நியூட்டன் மீட்டர் ஆகும்.
விடைக்கான ஆதாரங்களை நாம் கருதும் போது இங்கு ஜூல் செகண்ட் -1 என்பது தவறான விடையாகும். இது வலுவின் அலகாகும். நாம் இப்போது அலகுகள் பெறப்படும் முறையை அவதானிக்கின்ற போது அலகுகள் சமன்பாட்டை அடிப்படையாக கொண்டு பெறப்படுகின்றன. வலுவிற்கான சமன்பாடானது வலு சமன் வேலையின் கீழ் நேரமாகும். இதன்படி வேலைக்கான அலகாக ஜூலிலையும் நேரத்திற்கான அலகாக செக்கனினையும் நாம் கருதும் போது கணித பாடத்தின்படி செக்கன் மேற்பகுதிக்கு செல்கின்ற பொழுது அதனுடைய அடுக்கு மறையாக மாறுகின்றது. இதன்படி வலுவின் அலகாக ஜூல் செகண்ட் -1 பெறப்படுகின்றது. கிலோகிராம் மீட்டர் செகண்ட் -2 என்பது தவறான விடையாகும். இது விசையினுடைய அலகாகும். அதைவிட விசையினுடைய சர்வதேச அலகு நியூட்டன் ஆகும். கடந்த கால வினாப்பத்திரங்களிலே நியூட்டனுக்கு சம வலு அலகாக கருதப்பட வேண்டியது என்ற தொனிப்பொருளிலே இன்னொரு வினா கேட்கப்பட்டிருந்தது. அதன்படி நியூட்டனுக்கு சமனான அலகாக கிலோகிராம் மீட்டர் செகண்ட் -2 தெரிவு செய்யப்படுகின்றது. நாம் எமது பாடப்புத்தகத்திலே தரப்பட்ட உதாரணம் ஒன்றை அடிப்படையாக கொண்டு இங்கே கீழே சிவப்பு கட்டமிடப்பட்ட பெட்டியினுள்ளே இதற்கான அலகு தெரிவு செய்யப்படுகின்றது. நியூட்டன் மீட்டர் என்பது சரியான விடையாகும். இது விசை திருப்பத்தினுடைய அலகாகும். விசை திருப்பத்திற்கான சமன்பாடும் அச்சமன்பாட்டின் அடிப்படையிலே அலகு பெற்றுக்கொள்ளப்பட்ட விதமும் இங்கு காட்டப்படுகின்றது. நியூட்டன் மீட்டர் -2 என்பது தவறான விடையாகும். இது அமுக்கத்தின் அலகாகும். மாணவர்களே, இங்கு அமுக்கத்திற்கான வரைவிலக்கணமும் அலகு பெறப்பட்ட முறையும் சமன்பாடும் தரப்படுகின்றன. இதனை அடிப்படையாக கொண்டு, அதாவது அமுக்கம் சமன் பிரயோகிக்கப்படும் செவ்வன் விசையின் கீழ் விசை பிரயோகிக்கப்படும் பரப்பளவு என்ற சமன்பாட்டினை அடிப்படையாக கொண்டு அலகு நியூட்டன் மீட்டர் -2 பெறப்படுகின்றது. இதற்கு சமனான அலகாக பாஸ்கால் கருதப்படுகின்றது. எனவே விசை திருப்பத்தின் அலகாக நியூட்டன் மீட்டர் தெரிவு செய்யப்படும். மூன்றாவது வினா, மனிதனில் நைதரசன் கழிவுகளை அகற்றுவதில் பிரதானமாக பங்களிப்பு செய்யும் அங்கம் எது? விடை 1 தோல், விடை 2 சிறுநீரகம், விடை 3 மூக்கு, விடை 4 நுரையீரல் ஆகும்.
இங்கு சிறுநீரகம் என்பது விடையாக தெரிவு செய்யப்படுகின்றது. இதற்கான ஆதாரமாக தரம் 11 மனித உடற் செயல்முறைகள் எனும் அலகிலே குறிக்கப்படுகின்றது. இங்கு தோல் தவறான விடையாகும். தோல் ஒரு கழிவு அகற்றும் அங்கமாக தெரிவு செய்யப்பட்ட போதும் அதனால் அகற்றப்படுகின்ற கழிவுகள் யூரியா, யூரிக் அமிலம், சோடியம் குளோரைட்டு, நீர் ஆகியனவாகும். சிறுநீரிலே அதிகமாக காணப்படும் கூறு நீர் ஆகும். இது 2019ஆம் ஆண்டு வினாத்தாளிலே கேட்கப்பட்ட ஒரு வினாவாகும். சிறுநீரகம் என்பது சரியான விடையாகும். சிறுநீரகத்தின் மூலமாக வெளியேற்றப்படுகின்ற சிறுநீரிலே யூரியா, யூரிக் அமிலம் போன்ற நைதரசன் கழிவுப் பொருட்கள், தேவையற்ற உப்புக்கள், மேலதிக நீர் ஆகியன காணப்படுகின்றன. மூக்கு என்பது தவறான விடையாகும். மூக்கு மனிதனுடைய சுவாச பாதையினுடைய ஒரு பகுதியாகும். இங்கு மனிதனின் சுவாச தொகுதி காட்டப்படுகின்றது. மூக்கினுடைய தொழில்களை நாம் கருதப்படும் போது விஞ்ஞான ரீதியாக மூக்கு மூக்கு குழி என அழைக்கப்படுகின்றது. இதன்படி மூக்கு குழியானது உட்சுவாச வழியினை ஈரமாக்குகின்றது. மூக்கு குழியானது உட்சுவாச வழியினை ஈரமாக்குகின்றது. உட்சுவாச வழியின் வெப்பநிலையை உடல் வெப்பநிலைக்கு மாற்றுகின்றது. உட்சுவாச வழியிலுள்ள தூசு துணிக்கைகள் மற்றும் பாக்டீரியாக்கள் போன்றவற்றை அகற்றுகின்றது. நுரையீரல் என்பதும் தவறான விடையாகும். மனிதனுடைய நுரையீரலின் பகுதிகள் இங்கு காட்டப்படுகின்றது. இதன்படி மனிதனில் நைதரசன் கழிவுகளை அகற்றுவதில் பிரதானமாக பங்களிப்பு செய்யும் அங்கமாக சிறுநீரகம் தெரிவு செய்யப்படுகின்றது. நான்காவது வினா, பின்வரும் எந்த பதார்த்தத்தை நீருடன் கலக்கும் போது ஒரு பல்லின கலவை கிடைக்கும்? விடை 1 செப்பு சல்பேட்டு, விடை 2 எதைல் ஆல்கஹால், விடை 3 சீனி, விடை 4 கோதுமை மா. இங்கு கோதுமை மா கரைசல் என்பது சரியான விடையாகும். மாணவர்களே, இவ்வினாவிற்கு நாம் விடையளிப்பதற்கு முன்பாக விடைக்கான முன் அறிவு எமக்கு அவசியமாகும். அதன்படி எமக்கு ஏகவின கலவை என்றால் என்ன, பல்லின கலவை என்றால் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏகவின கலவை என்பது அவதானிப்பதன் மூலம் ஆக்கக்கூறுகளை ஒன்றிலிருந்து ஒன்று வேறு பிரித்து அறிய முடியாததும் கலவையின் எல்லா பகுதிகளிலும் அதன் இயல்புகளும் கூறுகளும் சமமாக உள்ள கலவைகள் ஏகவின கலவைகள் எனப்படும். இதற்கு உதாரணமாக நாம் உப்பு கரைசலையும் சீனி கரைசலையும் கொள்கின்றோம். அவ்வாறே பல்லின கலவையை நாம் கருதும் போது அவதானிப்பதன் மூலம் ஒரு கலவையில் அடங்கியுள்ள கூறுகளை ஒன்றிலிருந்து ஒன்று வேறு பிரித்து அறியக்கூடியதும் அவை ஒவ்வொன்றும் வெவ்வேறு அவத்தைகளில் காணப்படுவதுமான கலவை பல்லின கலவைகள் எனப்படும். பல்லின கலவையின் கூறுகள் ஆக்கப்பட்ட துணிக்கைகளின் பரம்பல் கலவையின் ஒவ்வொரு பகுதிகளிலும் வேறுபட்டு காணப்படும். இதனால் கலவையின் நிறம், ஒளி புகவிடும் தன்மை, அடர்த்தி போன்ற பௌதிக இயல்புகள் இடத்திற்கிடம் வேறுபடுவதை நாம் அவதானிக்க முடியும். பல்லின கலவைக்கான உதாரணமாக களிமண் கரைக்கப்பட்ட நீர், சலவை நீலம் கரைக்கப்பட்ட நீர், சீமெந்து சாந்து, பழப்பாகு, பழக்கலவை ஆகியவற்றை நாம் கருத முடியும். செப்பு சல்பேட்டு என்பது தவறான விடையாகும். செப்பு சல்பேட்டு ஏகவின கலவையாகும். நாம் இங்கே செப்பு சல்பேட்டினுடைய திண்மத்தையும் செப்பு சல்பேட்டு கரைசலையும் அவதானிக்கின்றோம். செப்பு சல்பேட்டு நீரை அகத்துறிஞ்சிய நிலையில் அல்லது நீரேற்றப்பட்ட நிலையில் நீல நிறமாக காணப்படும். நீர் அகற்றப்பட்ட நிலையில் அல்லது வெப்பமேற்றப்பட்ட நிலையில் வெண்ணிறமாக இது காணப்படுகின்றது. நீரினை இனங்காண்பதற்காக செப்பு, அதாவது நீரற்ற செப்பு சல்பேட்டு பயன்படும். எதைல் அல்கோஹால் என்பதும் தவறான விடையாகும். இது ஏகவின கலவை எதனோல் என அழைக்கப்படுகின்றது. மேலதிகமாக இது பங்கிட்டு வலு பிணைப்பு சேர்வையாக இருப்பதன் காரணமாக அதற்கான குறியீடும் உங்களுக்கு தரப்படுகின்றது. எதனோல் ஒரு நிறமற்ற திரவமாகும். நீருடன் கலக்கின்ற சந்தர்ப்பத்திலும் அது நிறமற்ற நிலையிலேயே காணப்படுகின்றது. சீனி என்பது தவறான விடையாகும். சீனி ஏகவின கலவையாகும். இங்கே அன்றாட வாழ்வில் நாம் பயன்படுத்துகின்ற வெவ்வேறு விதமான சீனிகள் காட்டப்பட்டிருக்கின்றன. அன்றாட வாழ்வில் சீனியை நாம் நீரிலிட்டு கரைக்கும் போது நிறமற்ற திரவம் பெறப்படுவதை நாம் காணலாம். அத்துடன் கரைந்த பின்னர் கூறுகளை வேறு பிரித்து அறிய முடியாத ஏகவின கலவையாக அது காணப்படும். கோதுமை மா என்பது சரியான விடையாகும். கோதுமை மா கலவை பல்லின கலவையாகும்.
இங்கு கோதுமை மா கரைப்பதற்கு முன்னும் கரைத்த பின்னரும் அதனை அடையவிட்ட பின்னருமாக மூன்று நிலைகளில் மூன்று படங்கள் காட்டப்படுகின்றன. வீட்டிலும் நாம் இதனை செய்து பார்க்க முடியும். இதன்படி பின்வரும் எந்த பதார்த்தத்தை நீருடன் கலக்கும் போது ஒரு பல்லின கலவை கிடைக்கும் என்ற வினாவிற்கு விடையாக கோதுமை மாவினை நாம் தெரிவு செய்கின்றோம். வினா 5. பின்வரும் எந்த புன்னங்கத்தினால் காற்று சுவாசத்தின் போது சக்தி விடுவிக்கப்படும்? விடை 1 கரு, விடை 2 இழைமணி, விடை 3 ரைபோசோம், விடை 4 கொல்கி சிக்கல். இழைமணி என்பது சரியான விடையாகும். கடந்த காலங்களிலும் பல தடவைகள் இவ்வினா கேட்கப்பட்டிருக்கின்றது. இதன்படி கரு என்பது தவறான விடையாகும். இங்கு கருவினுடைய பிரதான தொழில் கலத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்துதல் ஆகும். இழைமணி என்பது சரியான விடையாகும். இழைமணிகளினுள் காற்று சுவாச செயற்பாடுகள் நடைபெற்று சக்தி விடுவிக்கப்படுவதால் கலத்தின் வலு வீடு என அழைக்கப்படுகின்றது. ரைபோசோம் என்பது தவறான விடையாகும். ரைபோசோம் புரத தொகுப்பு தொழிலில் பங்கு பெற்றுகின்றது. கொல்கி சிக்கல் என்பது தவறான விடையாகும். கொல்கி சிக்கலின் தொழில் சுரப்பு பதார்த்தங்களை சுரத்தல், அவற்றை தொகுத்தல், பொதி செய்தல், விநியோகித்தல் என்பனவாகும். இதன்படி பின்வரும் எந்த புன்னங்கத்தினால் காற்று சுவாசத்தின் போது சக்தி விடுவிக்கப்படும் என்கின்ற வினாவிற்கு இழைமணி விடையாக தெரிவு செய்யப்படுகின்றது. இங்கு காற்று சுவாசமானது கலச்சுவாசம் என்ற பதத்தில் கடந்த காலங்களிலே வினவப்பட்டுள்ளது. வினா 6. பின்வரும் ஒட்சைட்டுகளில் ஒரு மூல ஒட்சைட்டு எது? MgO, Al2O3, SO2, SiO2. MgO என்பது சரியான விடையாகும். விடைக்கான ஆதாரங்களை நாம் கருதும் போது தரம் 10 சடப்பொருட்களின் கட்டமைப்பு எனும் அலகிலே காட்டப்பட்டுள்ளது. MgO என்பது சரியான விடையாகும். இவ் அட்டவணையானது முற்றாக மனப்பாடம் செய்திருத்தல் அவசியம். ஏனெனில் கடந்த காலங்களில் பல தடவைகள் இவ்வட்டவணையை பயன்படுத்தி வினாக்கள் வினவப்பட்டுள்ளன. இங்கு மக்னீசியம் ஒட்சைட்டு மென் மூலம் என்பது கட்டமிட்டு காட்டப்படுகின்றது. அத்துடன் இடப்புறமிருந்து வலப்புறமாக செல்லும் போது அமில இயல்பு அதிகரிக்கும். அதேவேளை ஒட்சைட்டினுடைய மூல இயல்பு குறைவடைகின்றது. அதாவது உலோகங்களில் இருந்து அல்லுலோகங்களை நோக்கி செல்லுகின்ற போது அமில இயல்பு அதிகரிக்கும், அதேவேளை மூல இயல்பு குறைவடையும். ஆவர்த்தன அட்டவணையும் இவ்வாறான கோலத்தை கொண்டிருக்கின்றது.
Al2O3 என்பது தவறான விடையாகும். இங்கு Al2O3 ஈரியல்பை கொண்டதாகும். SO2 என்பது தவறான விடையாகும். கந்தகத்தை வளியில் எரிப்பதன் மூலமாக கந்தக வீர் ஒட்சைட்டு பெறப்படுகின்றது. இங்கு கந்தகத்தின் பயன்களாக சல்பூரிக் அமிலத்தின் கைத்தொழில் தயாரிப்பிற்கு இது பயன்படுகின்றது. எனவே இது ஒரு அமில ஒட்சைட்டாகும். அமில மழை உருவாக்கத்திலும் இது முக்கிய பங்களிப்பை செய்கின்றது. இதைவிட மாணவர்களே, கந்தகம் பற்றிய பரீட்சை நோக்கிய சில விடயங்கள் இங்கு தரப்படுகின்றன. கந்தகம் எமது பாடத்திட்டத்திலே முக்கியமான ஒரு மூலகமாகும். இது பல்வேறு சந்தர்ப்பங்களிலே எமக்கு வினாக்களாக வினவப்படுகின்றன. அதன்படி வினவப்படுகின்ற பகுதிகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. கந்தகத்தினுடைய பௌதிக இயல்புகள்: சுவையோ அல்லது மணமோ அற்றது, மின் அரிதிற்கடத்தி, நீரில் கரையாது, சேதன கரைப்பானில் சிறிதளவும் கார்பன் இருசல்பைட்டில் நன்றாகவும் கரையும். இரசாயன இயல்புகளை கருதும் போது கந்தகம் நீல நிற சுவாலையுடன் வளியில் எரிந்து கந்தக வீரோட்சைட்டு வாயுவை உருவாக்கும். அநேக உலோகங்களை கந்தகத்துடன் வெப்பமேற்றும் போது உலோகத்தின் சல்பைட்டை உருவாக்கும். ரப்பர் பொருட்களை வல்கனைசப்படுத்துவதற்கும் கந்தகம் பயன்படுத்தப்படுகின்றது. 2019ஆம் ஆண்டு வினாப்பத்திரத்திலே வல்கனைசப்படுத்தப்பட்ட ரப்பரில் பயன்படுத்தப்படும் மூலகம் எது என்ற வினா கேட்கப்பட்டிருந்தது. SiO2 என்பது தவறான விடையாகும். SiO2 ஒரு மென் அமிலமாகும். இங்கு SiO2 என்பது சிலிக்க நீர் ஒட்சைட்டு மண் ஆகும். எனவே பின்வரும் ஒட்சைட்டுகளில் ஒரு மூல ஒட்சைட்டு எது என்ற வினாவிற்கு MgO விடையாக தெரிவு செய்யப்படுகின்றது. வினா 7. உருவில் தரப்பட்டுள்ள விலங்கு இழையம் ஒரு தசை இழையமாகும், ஒரு நரம்பிழையமாகும், ஒரு மேலணி இழையமாகும், ஒரு தொடுப்பிழையமாகும். ஒரு மேலணி இழையம் என்பது சரியான விடை. விடைக்கான ஆதாரங்களை நாம் கருதும் போது ஒரு தசை இழையம் ஆகும் என்பது தவறான விடையாகும். இங்கு தசை இழையத்தினுடைய மூன்று வகைகளும் காட்டப்படுகின்றன. 2019ஆம் ஆண்டு வினாவிலே பல் கருக்களை கொண்ட தசைக்கலங்களை கொண்ட தசை இழையம் எது என்ற வினா வினவப்பட்டது. அங்கும் இங்கு தசை இழையம் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. பொதுவாக மாணவர்களே, விஞ்ஞான பாடத்தை பொறுத்தவரையில் குறிப்பிட்ட சில பகுதிகள் ஒவ்வொரு வினாப்பத்திரத்திலும் வினவப்படுகின்றன. இவற்றை நாம் தொடர்ந்து ஞாபகப்படுத்துவதன் மூலமாக இலகுவாக வினாக்களிற்கு விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். இதன்படி உங்களுக்கு கற்றலுக்கு சுலபமாக இங்கு தசையிழையத்தினுடைய படங்களும் விளக்கங்களும் தரப்படுகின்றன. ஒரு நரம்பிழையம் ஆகும். தவறான விடையாகும். இங்கு நரம்பிழையத்தின் அடிப்படை கட்டமைப்பான வாய்க்குரிய நரம்பு கலத்தின் அமைப்பு தரப்பட்டுள்ளது. ஒரு மேலணி இழையமாகும். இது சரியான விடையாகும். மேலணி இழையத்தை பற்றி எமது பாட புத்தகத்திலே தரப்பட்டிருக்கின்ற பகுதி உங்களுக்கு இங்கு தரப்படுகின்றது. ஒரு தொடுப்பிழையம் ஆகும். இது தவறான விடையாகும். தொடுப்பிழையமாக எமது பாடத்திட்டத்தில் தோலின் அடியிலுள்ள தொடுப்பிழையம், என்பு, கசையிழையம், குருதி ஆகியன தரப்பட்டிருக்கின்றன. இங்கு குருதி திரவ நிலையில் காணப்படுகின்ற ஒரு தொடுப்பிழையம் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே உருவில் தரப்பட்டுள்ள விலங்கு இழையம் ஒரு மேலணி இழையமாகும். வினா 8. பின்வருவனவற்றுள் ஒரு சைக்கிள் டைனமோவில் நிகழும் சக்தி நிலைமாற்றம் யாது? விடை 1 மின்சக்தி பொறிமுறை சக்தியாக மாறுகின்றது. விடை 2 வெப்பசக்தி மின்சக்தியாக மாறுகின்றது. விடை 3 பொறிமுறை சக்தி மின்சக்தியாக மாறுகின்றது. விடை 4 மின்சக்தி ஒளிச்சக்தியாக மாறுகின்றது. இங்கு சக்தி நிலைமாற்றம் என்பது சக்தியானது ஒரு வடிவத்தில் இருந்து இன்னொரு வடிவத்திற்கு மாற்றப்படுவதாகும். அதன்படி டைனமோவில் நிகழும் சக்தி மாற்றம் பொறிமுறை சக்தி மின்சக்தி ஆகும். மாணவர்களே, சக்தி நிலைமாற்றம் என்பதற்கான வரைவிலக்கணம் தரப்படுகின்றது. இங்கு உதாரணமாக டைனமோ கருதப்பட்டு டைனமோ இயக்க சக்தி மின்சக்தியாக மாற்றப்படுவது தரப்பட்டுள்ளது. மின்சக்தி பொறிமுறை சக்தியாக மாற்றப்படுவது தவறான விடையாகும். மின்சக்தியை பொறிமுறை சக்தியாக மாற்றும் உபகரணங்கள் மின்மணி, மின்மோட்டார், மீன் தொட்டியில் பயன்படுத்தப்படுகின்ற வாயு பிறப்பிக்கும் பம்பி, மின்சார திரிகை ஆகியவற்றை நாம் கருத முடியும். பொதுவாக மாணவர்களே, மின் சக்தியை பொறிமுறை சக்தியாக மாற்றும் உபகரணங்களில் மின் மோட்டார் அல்லது மின்காந்த தத்துவம் ஆகியன பயன்படுத்தப்படுகின்றன. இதற்கான விடை எமது தரம் 11 பாடப்புத்தகத்திலே அதிகளவில் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. காரணம், இது மிகவும் இலகுவான ஒரு விடயமாகும். எனவே தரம் 7இலிருந்து உங்களுக்கு விடைக்கான ஆதாரங்கள் தெளிவாக பெறப்பட்டு இங்கே குறிக்கப்பட்டுள்ளன.
வெப்பசக்தி மின்சக்தி என்பதும் தவறான விடையாகும். தரம் 7இலே வெப்ப சக்தியிலிருந்து எவ்வாறு மின்சக்தி பிறப்பிக்கப்படுகின்றது என்ற உபகரண அமைப்பு தரப்படுகின்றது. இங்கு நேரடியாக வெப்ப சக்தியிலிருந்து மின்சக்தி பிறப்பிக்கப்படுவதில்லை. பிறப்பிக்கப்படுகின்ற வெப்ப சக்தியை பயன்படுத்தி நீர் ஆவியாக்கப்பட்டு ஆவியாக்கப்பட்ட நீரின் மூலமாக சுழலிகளை சுழலச் செய்வதன் மூலமாக டைனமோ சுழலச் செய்யப்பட்டு மின் பிறப்பிக்கப்படுகின்றது. எனவே இங்கு மறைமுகமாகவே நீராவி பயன்படுத்தப்படுகின்றது, அதாவது வெப்ப சக்தி பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் மாணவர்களே, எமது பாடத்திட்டத்துக்கு மேலதிக அறிவாக வெப்பத்திலிருந்து நேரடியாக மின்னை உற்பத்தி செய்யப்படுகின்ற உபகரணங்களும் தற்காலத்திலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதனை பற்றிய விளக்கங்கள் அடங்கிய இணையதள முகவரிகள் கீழே தரப்பட்டிருக்கின்றன. இவற்றை நீங்கள் தட்டச்சு செய்வதன் மூலமாக அல்லது உங்களுடைய தேடு பொறியில் சர்ச் என்ஜினில் தட்டச்சு செய்வதன் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். பொறிமுறை சக்தி மின்சக்தி என்பது சரியான விடை. டைனமோவிலே பொறிமுறை சக்தி மின் சக்தியாக மாற்றப்படுகின்றது. டைனமோவினுடைய சுழலும் சில்லு சைக்கிள் டயரில் அழுத்துவதன் மூலமாக சுழலுகின்றது. இது சுழலுகின்ற போது அதனுடன் தொடர்ந்து இணைக்கப்பட்டிருக்கின்ற நிலையான காந்தமும் சுழலும். நிலையான காந்தம் சுழலுவதன் காரணமாக ஒரு மாறும் காந்தப்புலம் தோன்றுகின்றது. மாறும் காந்தப்புலத்தினால் கடத்திகள் வெட்டப்படுவதன் மூலம் மின் பிறப்பிக்கப்படுகின்றது. இங்கு இயக்க சக்தி அல்லது பொறிமுறை சக்தி மின் சக்தியாக மாற்றப்படுகின்றது. மின்சக்தி ஒளிச்சக்தி என்பது தவறான விடையாகும். அன்றாட வாழ்விலே மின்னிலிருந்து ஒளிச்சக்தியை பெற்றுக்கொள்ளுகின்ற பல்வேறு உபகரணங்களை நாம் கற்றிருக்கின்றோம். உதாரணமாக மின்குமிழ், தொலைக்காட்சி, மேந்தலை எறி அதாவது OHP, பல்லூடக எறி மல்டிமீடியா, மின்சூல் டோர்ச் லைட் ஆகியவற்றை நாம் கருத முடியும். எனவே பின்வருவனவற்றில் ஒரு சைக்கிள் டைனமோவில் நிகழும் சக்தி நிலைமாற்றமாக கருதக்கூடியது பொறிமுறை சக்தி மின்சக்தியாக மாற்றப்படுவதாகும். வினா 9. அங்கிகளில் நடைபெறும் உயிர் இரசாயன தாக்கங்கள் ஊக்குவிக்கப்படுவது. விடையொன்று ஓமோன்களினால், விடை 2 நொதியங்களினால், விடை 3 கொழுப்பமிலங்களினால், விடை 4 நீரினால். இங்கு நொதியங்களினால் என்பது சரியான விடையாகும்.
இவ்விடையை தெரிவு செய்வதற்கு முன்னதாக ஊக்கிகள் என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்திருத்தல் வேண்டும். இரசாயன தாக்கத்தை அதிகரிக்கச் செய்யினும் தாக்கத்தின் போது இரசாயன ரீதியில் விரயமாகாததுமான பதார்த்தங்கள் ஊக்கிகள் எனப்படும். இந்த வரைவிலக்கணத்தை நீங்கள் மனப்பாடம் செய்து வைத்திருத்தல் அவசியமாகும். ஓமோன்கள் என்பது தவறான விடையாகும். மாணவர்களே, ஓமோன்களின் இயல்புகள் ஒரு சேதன சேர்வையாக காணப்படுதல், குருதியினூடாக கடத்தப்படுதல், ஓரிடத்தில் சுரக்கப்பட்டு பிறிதொரு இடத்திற்கு கடத்தப்படுதல், இலக்கு அங்கத்தை மட்டும் தூண்டுதல், தொழிற்படுவதற்கு மிக குறைந்த செறிவை பயன்படுத்தல் என்பனவாகும். ஓமோன்கள் இரசாயன ஊக்கிகளாக தொழிற்படுவதில்லை. நொதியங்கள் என்பது சரியான விடையாகும். இங்கு விடைக்கான ஆதாரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இது எமது பாடத்திட்டத்திலே மேலதிக அறிவு எனும் பகுதியிலே தரப்பட்டுள்ளது. நீரினால் என்பது தவறான விடையாகும். நீர் உயிர் இரசாயன தாக்கங்கள் நடைபெறுவதற்கு தாக்கிகளை கரைந்த நிலையில் பேணுவதற்கும் மற்றும் தாக்கத்தின் இறுதியில் உண்டாகும் விளைவுகளை அகத்துறிஞ்சுவதனை இலகுவாக்குவதற்கும் கரைசல்களை உருவாக்கவும் பயன்படுத்தப்படுகின்றது. நீர் ஊக்கிகளாக பயன்படுத்தப்படுவதில்லை. எனவே மாணவர்களே, அங்கிகளில் நடைபெறும் உயிர் ரசாயன தாக்கங்கள் ஊக்குவிக்கப்படுவது நொதியங்களினால் ஆகும். 10வது வினா, பின்வரும் இச்சந்தர்ப்பத்தில் விசை இணை தொழிற்படும். தள்ளுவதன் மூலம் ஒரு கதவை திறக்கும் போது, திருகாணி செலுத்திய கொண்டு ஆணியொன்றை கழற்றும் போது, கயிறிழுத்தல் போட்டியில் இரு குழுக்களினால் கயிறு எதிரெதிர் திசையில் இழுக்கப்படும் போது, தரையில் வைக்கப்பட்டுள்ள ஒரு பெட்டி இரு நபர்களால் ஒரே திசையில் தள்ளப்படும் போது. இங்கு திருகாணி செலுத்திய கொண்டு ஆணியொன்றை கழற்றும் போது என்பது சரியான விடையாகும். விடைக்கான ஆதாரங்களை நாம் கருதும் போது தரம் 10 விசையின் திரும்பல் விளைவு எனும் அலகிலே குறிக்கப்பட்டுள்ளது. இங்கு தள்ளுவதன் மூலம் ஒரு கதவை திறக்கும் போது என்பது தவறான விடையாகும். இது விசை திருப்பமாகும். இங்கே படத்திலே கதவொன்று காட்டப்பட்டு விசை பிரயோகிக்கப்படும் போது கதவு திறக்கின்ற செயற்பாடு விசை திருப்பத்துக்கு உதாரணமாக தரப்பட்டுள்ளது. அவ்வாறே விசை திருப்பத்திற்கான சமன்பாடும் விசை திருப்பத்திற்கான அலகும் தரப்பட்டுள்ளது. ஏற்கனவே விசை திருப்பத்தினுடைய அலகு வினவப்பட்டுள்ளது. எனவே மாணவர்களே, இதிலிருந்து நீங்கள் இலகுவாக இனங்கண்டு கொள்ள முடியும். குறித்த பகுதிகளே மீண்டும் மீண்டும் வினாக்களாக எமக்கு வினவப்படுகின்றது.
திருகாணி செலுத்திய கொண்டு ஆணியொன்றை கழற்றும் போது என்பது சரியான விடையாகும். இங்கு விசை இணை தொழிற்படுகின்றது. விசை இணையினுடைய வரைவிலக்கணம் மற்றும் விசை இணை பயன்படுத்தப்படுகின்ற உதாரணங்களும் இங்கு தரப்பட்டுள்ளன. இவற்றினை நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ளுதல் வேண்டும். விசை இணையை பற்றிய வரைவிலக்கணத்தை குறிப்பிடுகின்ற போது சமனான இரண்டு விசைகள் எதிர் எதிர் திசையில் ஒரே அச்சை பற்றி என்பது தெளிவாக குறிக்கப்படுதல் வேண்டும். இரு சம விசைகளை பொருளின் மீது எதிர் திசைகளில் பிரயோகிப்பதாலும் பார்க்க எளிதாகும் என்பது இதன் மூலம் நமக்கு தெளிவாகும். கயிறு இழுத்தல் போட்டியில் இரு குழுக்களினால் கயிறு எதிர் எதிர் திசைகளில் இழுக்கப்படும் போது என்பது தவறான விடையாகும். இங்கு விளைவு விசை உருவாக்கப்படுகின்றது. இரண்டு குழுக்கள் எதிர் எதிர் திசையில் இழுக்கும் போது வழங்கப்படுகின்ற விசை சமனாக உள்ள போது கயிறு நிலையாக நிற்கும். ஏதாவது ஒரு குழுவினால் கூடுதலான விசை வழங்கப்படும் பொழுது அக்குழுவின் திசையிலே விளையுள் விசை உருவாக்கப்பட்டு கயிறு விளையுள் விசை உள்ள திசையிலே அசையும். தரையில் வைக்கப்பட்டுள்ள ஒரு பெட்டி இரு நபர்களால் ஒரே திசையில் தள்ளப்படும் போது என்பது தவறான விடையாகும். அதற்கான விளக்கத்திற்கான படம் எமது பாட புத்தகத்திலிருந்து பெறப்பட்டு தரப்பட்டுள்ளது. அவ்வாறே இரண்டு நபர்கள் ஒரே திசையில் ஒரு பொருளின் மீது விசையை வழங்கும் போது விளையும் விசை இரண்டு நபர்களினால் வழங்கப்படும் விசைகளின் கூட்டுத்தொகையினால் பெறப்படுகின்றது. எனவே பின்வரும் எச்சந்தர்ப்பத்தில் விசையினை தொழிற்படும் என்பதற்கு திருகாணி செலுத்திய கொண்டு ஆணியொன்றை கழற்றும் போது என்பது சரியான விடையாகும். நன்றி மாணவர்களே, நாம் இதுவரை 2017ஆம் ஆண்டுக்கான 1 தொடக்கம் 10 வரையான பல் தேர்வு வினாக்களுக்கான விடைகளும் விளக்கங்களும் அதற்கான ஆதாரங்களையும் கற்றிருக்கின்றோம். தொடர்ந்து எமது அடுத்த காணொளியில் ஏனைய வினாக்களுக்கான விடைகளும் ஆதாரங்களும் விளக்கங்களும் வழங்கப்படும். அதுவரை எம்முடன் இணைந்திருங்கள்.